என்னைத் தவிர, என் விசுவாசிகளே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக. கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று செப்டம்பர் இருபத்தி ஆறாம் நாள், இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் ஒன்பதாம் மாதம், இன்று நவராத்திரியின் ஐந்தாம் நாள். மேற்கு வங்காளத்தின் ஹவுரா மாவட்டத்தில் உள்ள பந்தேலில் உள்ள தேவாலயத்தின் பாதிரியார் நற்கருணையில் கலந்து கொள்கிறாரா? மேலும் மேல் அறையில் புகைப்படங்கள் அனுமதிக்கப்படவில்லை என்று மேலே உள்ள பலகையில் எழுதப்பட்டுள்ளதா? பைபிளில் இருந்து அவர் தனது ஒரு வசனத்தைப் பற்றி பேசினார், இரண்டு தீமோத்தேயு அத்தியாயம் மூன்று வசனம் ஒன்பது இல். அவர் கூறினார், சிலர் மெதுவாக இருப்பதாக கருதுவது போல, கர்த்தர் தம்முடைய வாக்குறுதியை குறித்து மெதுவாக இல்லை, ஆனால் உங்களிடம் பொறுமையாக இருக்கிறார், யாரும் அழிந்து போகாமல் அனைவரும் மனந்திரும்ப வேண்டும் என்று விரும்புகிறார். உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போது எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்டிங் பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.